சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஏடன் வளைகுடாவில் இரண்டு ஆளில்லா விமானங்களை அழித்ததாக ஐரோப்பிய ஒன்றிய கடற்படை தெரிவித்துள்ளது என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. செங்கடலை கடக்கும் கப்பல்களை பாதுகாக்கும் ஐரோப்பிய ஒன்றிய கடற்படை பணி ஏடன் வளைகுடாவில் இரண்டு ஆளில்லா வான்வழி ஏவுகணைகளை அதன் ஷாரா என்ற போர்க்கப்பல் அழித்ததாக தெரிவித்துள்ளது. ஈரானுடன் இணைந்த கூதி போராளிகள் கப்பல்கள் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களுக்கு பதிலளிப்பதற்காகவும் அந்த தாக்குதலை முறியடிப்பதற்காகவும் கடந்த பிப்ரவரி மாதம் இதன் பணி தொடங்கியது. காசாவில் கமாசுக்கு எதிரான இஸ்ரேலின் போரில் பாலஸ்தீனியர்களுடன் ஒருமைப்பாட்டினை வெளிப்படுத்தவும் அவர்களுக்கு ஆதரவாகவும் செங்கடலில் பயணிக்கும் இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு கப்பல்கள் குறிவைக்கப்படும் என கூதிகள் இந்த தாக்குதல்களை விவரிக்கின்றன. இதன்படி கவுதிகளை எதிர்த்து போராட அமெரிக்கா உள்ளிட்ட பிற நாடுகளின் கடற்படை படைகளும் இப்பகுதியில் செயல்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிஸ்புல்லாவின் உக்கிர தாக்குதல் இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகத்தின் அவசர அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் வடக்கு இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களுக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் கிஸ்புல்லா தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தூதரகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இஸ்ரேலின் வடக்கு பிராந்தியத்தில் விவசாயம் மற்றும் பராமரிப்பு துறைகளில் வேலைகளில் சுமார் இரண்டாயிரம் இலங்கையர்கள் பணிபுரிவதாக தூதரகம் தெரிவித்துள்ளது. சிரேஷ்ட கிஸ்புல்லா இராணுவ அதிகாரி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக லெபனானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களால் பதினையாயிரம் ஏக்கர் உலர்புல்வெளிகளும் விளைநிலங்களும் எரிந்து நாசமாகியுள்ளதாக அதிகாரிகள் அறிவித்துள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையை கருத்தில் கொண்டு குறித்த பிரதேசத்தில் வசிப்பவர்கள் தமது பாதுகாப்பில் தொடர்ந்து கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அத்தியாவசிய விடயங்கள் அன்றி பணியிடங்களை விட்டு வெளியேற வேண்டாம் எனவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. தெற்கு லெபனானில் உள்ள ஜாரோன் மற்றும் மெரூன் அல்ட்ராஸ் நகரங்களின் புறநகர் பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் பீரங்கி தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. தெற்கு லெபனானில் உள்ள ஜாரோன் மற்றும் மெரூன் அல்ட்ராஸ் நகரங்களின் புறநகர் பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் பீரங்கி தாக்குதல்களை நடத்தியதாக அல் ஜசீரா செய்தி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அக்டோபர் எட்டு முதல் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் லெபனான் குழுவான கெஸ்புல்லா மற்றும் பாலஸ்தீனிய பிரிவுகளுக்கு இடையே துப்பாக்கிச்சூடு நடந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் சமூக ஊடகங்களுக்கு கட்டுப்பாடு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. பாகிஸ்தான் பொது தேர்தலின் போது தேர்தல் முடிவுகளை சீர்குலைக்க முயன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் எக்ஸ் தளத்திற்கு அந்த நாட்டு அரசு கடந்த பிப்ரவரி முதல் தடை விதித்துள்ளது. பாகிஸ்தானில் வருகின்ற பதினேழாம் தேதி முகரம் ஆசிரா கடைபிடிக்கப்படுகின்றது. இதனையொட்டி அங்குள்ள பஞ்சாப் மாகாணத்தில் வருகின்ற பதிமூன்றாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாகாண முதல் மந்திரி மரியம் நவாஸ் தலைமையிலான அரசு இதனை அறிவித்துள்ளது. இது தொடர்பான பரிந்துரையை அந்த நாட்டு மத்தியில் உள்ள செபாஸ் ஷெரீப் தலைமையிலான அரசிடம் முன்வைக்கப்பட்டுள்ளது.
வன்முறையை தடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக வெறுப்பு பேச்சு மற்றும் தவறான கருத்துக்கள், தகவல்கள் பகிரப்படுவது தடுக்கப்படும் என்று பஞ்சாப் மாகாண அரசு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் பொதுத் தேர்தலின் போது தேர்தல் முடிவுகளை சீர்குலைக்க முயன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பிரபல சமூக வலைதளமான எக்ஸ் பக்கத்திற்கு அந்த நாட்டு அரசு கடந்த பிப்ரவரி முதல் தடை விதித்துள்ளது. பதவிக்காலம் முடிந்ததும் சைக்கிளில் எளிமையாக வெளியேறிய முன்னாள் பிரதமர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. நெதர்லாந்தில் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக பிரதமராக இருந்தவர் மார்க் ரூட். இவர் ஒரு வலதுசாரி ஆதரவாளர். இந்த நிலையில் மார்க் ரூட் வரும் அக்டோபர் மாதம் நேட்டோ பொதுச் செயலராக பதவியேற்கவுள்ளார். முன்னதாக தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்திருந்த நிலையில் அடுத்த நெதர்லாந்து பிரதமராக டிக் ஸ்கூப் தேர்வு செய்யப்பட்டார். அவருக்கு அந்த நாட்டு மன்னர் வில்லியம் அலெக்சாண்டர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தீஹெக் நகரில் நடைபெற்ற இந்த பதவியேற்பு விழாவில் அவருடன் மந்திரிகளும் பதவி ஏற்றுக்கொண்டனர். இந்த விழாவில் கலந்து கொண்ட மார்க் ஸ்ட்ரூட் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தபடி பிரதமர் அலுவலகத்தை விட்டு வெளியேறினார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் அவர் எளிமையாக சைக்கிளில் சென்றது பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. பாகிஸ்தானில் கைபர் பக்துவாங் மாகாணத்தில் சமீப காலமாக பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக போலீஸ் நிலையங்கள் மற்றும் ராணுவ முகாம்களை குறிவைத்தும் அவர்கள் தாக்குதலில் ஈடுபடுகின்றனர். இதனால் பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையை அரசாங்கம் முடக்கிவிட்டுள்ளது. இந்த நிலையில் மர்தான் நகரில் உள்ள பாலத்தின் மீது போலீஸ் ஜீப் சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த பாலத்தில் பொருத்தப்பட்டிருந்த கன்னி வெடியில் ஜீப் ஏறியதால் வெடித்து சிதறியது. இதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலே உடல் சிதறி பலியாகினர். போலீசார் உட்பட எட்டு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. மீட்பு படையினர் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதித்தனர். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு இதுவரை எந்தவொரு பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.